வணக்கம், நான் உங்கள் Vasan property KR senthilvasan. தினமும் ஒரு தலைப்புங்கிற விதத்தில் மண் சார்ந்த விஷயங்களை விரிவாக என்னுடைய யூடியூப் சேனலான vasan property அப்படிங்கிற சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாசன் ப்ராப்பர்ட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா விரிவான தகவலை பெற்றுக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் இதில் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டு நீங்கள் விவரங்களை பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பிளான் பண்ணி லேண்டில் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டை டெவலப் பண்ணுறது பாருங்க. நம்மக்கிட்ட பணம் கொஞ்சமாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு 5 லட்ச ரூபா என்கிட்ட பணம் இருக்குது. ஆனால் நான் ஒரு வீடு வாங்கணும்னா ஒரு 25 லட்சம் 30 லட்சம் வேணும். நான் என்ன பண்ணணும்னா, நான் 5 லட்சத்தை வச்சுக்கிட்டு 25 லட்சம் வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறதை விட அந்த 5 லட்சத்தை லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணி டெவலப் பண்ணி பணத்தை பெருக்கி அதன் மூலமாக வீடு வாங்குறது ஒரு சரியான பிளானிங். நான் எப்படி சொல்கிறேன், இப்போ உதாரணத்துக்கு என்கிட்ட 5 லட்சம் இருக்குது. எந்த நம்ம ஏரியா நிறைய ஏரியாவை தேடி பார்க்கணும். எந்த ஏரியாவில் லேண்டு காஸ்ட் கம்மியாக இருக்குது, ஆனால் டெவலப் ஆகக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குதுங்கிறத அனாலிசிஸ் பண்ணணும். எப்போவுமே நம்ம லேண்டை பொறுத்த வரைக்கும் விலை ஒரே மாதிரி ஏறும்லாம் சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட டெவலப் ஆகக்கூடிய ஏரியா மடமடன்னு விலை ஏறும். அதை நம்ம அனாலிசிஸ் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு நம்மகிட்ட இருக்க அந்த இப்போ உதாரணத்துக்கு ஒரு 5 லட்ச ரூபா இருக்குது. அந்த 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணிட்டு அங்கே டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் விலையேற ஆரம்பிக்கும். ஒரு குறிப்பிட்ட விலையேறும் போது அதை நம்ம சேல் பண்ணணும். சேல் பண்ணி அதே மாதிரி ஏரியாவில் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்படி ஒரு விலையேற விலையேற எப்பவுமே ஒருத்தர் கையில் இருக்கக்கூடிய லேண்டு சேல் பண்ணாவே இன்னொருத்தர் கைக்கு போகும்போதே அதில் ஒரு குறிப்பிட்ட விலையேற்றம் இருக்கும். இப்போ பாருங்க, சிம்பிளாக பாருங்க, ஒருத்தர் ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம் விற்கிறேன்னு சொல்லுவார். போய் கேட்குறவங்க எனக்கு 40 கொடு 45 கொடுப்பாங்க. ஆனால் யாரோ ஒருத்தர் வந்து அதை 50 லட்ச ரூபாய்க்கு கொடுத்து வாங்கிடுவாங்க. ஆனால் பின்னாடி போய் நான் 60 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, உங்க 50 லட்ச ரூபா இம்மிடியட்டா 10 லட்ச ரூபா லாபத்தை கொடுக்கும். இந்த மாதிரி லாபத்தை இம்மிடியட்டா ஷார்ட் டைம்ல விலையேற்றம் தெரிஞ்சதுன்னா அப்படி கைமாத்தி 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 இந்த இருக்கிற முதலீட்டை டெவலப் பண்ணி அதன் மூலமா கடன் இல்லாமல் அந்த வீட்டை வாங்கலாம். ஒன்று. இன்னொன்று பாரு, எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர், அவர் கையில் ஒரு 10 லட்ச ரூபா பணம் இருந்தது. அந்த பணத்தை என்ன பண்ணாரு, ஒரு 2 லட்ச ரூபா வீதம், கொஞ்சம் அவுட்டர் ஏரியா தான், ஆனால் ரோடு டெவலப் ஆகிற கண்டிஷன் இருந்தது. அந்த 2 லட்ச ரூபான்னு சொல்லி ஒரு 5 பிளாட் வாங்கினார். வாங்கிட்டு அது ரோடெல்லாம் போட்டு முடிச்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளாட்டோட விலையும் கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா ரேஞ்சு போயிடுச்சு. அப்போ பாருங்க, 5 பிளாட்டு 10 லட்ச ரூபா. அப்போ 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணவருக்கு 50 லட்சம் ஆயிடுச்சு. அப்போ பணம் டெவலப் ஆயிடுச்சு. அதில் அந்த இடத்துல அந்த 50 லட்ச ரூபாய்க்கு அதை சேல் பண்ணிட்டு அழகான ஒரு வீட்டை வாங்கினாரு. பாருங்க, 10 லட்சம் வச்சிருந்தா அந்த வீடு வாங்க முடியாது. ஆனால் புத்திசாலித்தனமா அவர் என்ன பண்ணாரு, வளரக்கூடிய இடமா செலக்ட் பண்ணாரு. செலக்ட் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணாரு. இன்வெஸ்ட் பண்ணதை கண்ணு கருத்துமா பார்த்தாரு. விலை ஏறிச்சு. விலை ஏறி அதுக்கு தேவை வரும்பொழுது டக்குன்னு விற்று பணத்தை கையில் வாங்கி அடுத்த முதலீட்டுக்கு போயிட்டாரு. இப்போ அவர் வாங்கின வீடு வாங்கின ஏரியாவில் அவர் வீட்டோட விலை மாதிரி 3 மடங்கு ஆயிடுச்சு. பாருங்க, பணம் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, அதை பிளான் பண்ணி இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி எங்கே இன்வெஸ்ட் பண்ணால் வளரணுங்கிறத அனலிசிஸ் பண்ணணும். அதுக்கு தான் அனுபவம் வேணும். அனுபவம் வேணும்னா இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம கொடுக்குற ஒரு ஒரு வீடியோவிலையும் ஒரு விஷயம் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாருங்களேன், உங்களுக்கு இந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்களுக்கு நான் சொன்ன அட்வைஸ் கேட்டவங்க எல்லாமே நிறைய பேர் க்ரோத் ஆயிருக்காங்க. ஸோ நீங்க பாருங்க, உங்ககிட்ட என்ன பணம் இருக்குன்னு பாருங்க. இருக்கிற பணத்தை எப்படி வெற்றிகரமா சக்சஸ்ஃபுல்லா திரும்ப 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 இன்வெஸ்ட்மெண்ட், சேல்ஸ், ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அப்படி கண்டினியூவா தொடர் நிகழ்வு. ஏன்னா இடம் வாங்கிட்டு குறைஞ்ச விலைக்கு விற்கவே போறதில்லை. எப்பவுமே லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணாவே விலை கூடத்தான் போகும். ஒரு விற்பனைக்கும் அடுத்த விற்பனைக்கு இடையில ஒரு லாபம் இருக்கத்தான் செய்யுது. அப்போ இது ஜென்ரலா நீங்க உங்க வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாருங்க. நீங்க சின்ன வயசுல ஒரு இடத்துல எந்த விலைக்கு இருந்திருக்குது, இன்னைக்கு எந்த விலைக்கு ஆயிருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சதுரடி 50 ரூபாய்க்கு கூட வித்துருக்கலாம். ஆனா இன்னைக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை. அதே இடம் 1000 ரூபாய்க்கு போகுது. அப்போ அந்த 50 ரூபாய் நீங்க வேற எந்த வகையிலையும் பெருக்க முடியாது. லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா தான் பெருக்க முடியும். ஸோ நீங்க உங்ககிட்ட இருக்கிற பணத்தை நல்லா பிளான் பண்ணி சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி வளர்க்கறதுக்கான வித்தையை கத்துக்கிட்டா நீங்க மிகப்பெரிய லெவல்ல லேண்ட் சோர்ஸ் நீங்க வச்சுக்கலாம்.